நமக்கும் அடைக்கப்பட்டிருக்கு. வேற ஆங்கிள் இதே தௌபாவுடைய வாசல் நமக்கும் வந்து அடைக்கப்பட்டிருக்கு. என்ன அப்படின்னா ALLAH சொல்றான். இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் புரிஞ்சுங்க. இந்த சூரியன் மேற்கிலிருந்து உதிச்ச அந்த தௌபாவுடைய வாசல் அந்த ஹதீஸ் வருது இல்ல, அந்த ஹதீஸை சொல்லிட்டு நான் சொன்னல ரெண்டு விதமா அந்த சூரியனுடைய ஹதீஸை புரிஞ்சுக்கணும்ட்டு. ஒரு அறிவிப்புல ரசூல்லா பேசும்போது 6வது அத்தியாயத்துடைய 158வது வசனம் ஓதுறாங்க. இன்னொரு இடத்துல பேசும்போது 36வது அத்தியாயத்துடைய அந்த வசனத்தை ஓதுறாங்க. அந்த வசனம் என்ன பேசுது? சூரியனுடைய அந்த நிலையை பத்தியே பேசுது. சூரியன் ஓடிட்டு இருக்குதுன்னே பேசுது. ஆனா 6:158 என்ன பேசுது? யூதர்களை பத்தி பேசுது, நம்மளை பத்தி பேசுது, தீன் உம்மத்துகளை பத்தி பேசுது. 6:158 அதை எடுத்து படிக்க வரேன்னு சொல்லலாம். அதுல என்னன்னா இந்த மூணு வசனங்களையும் தொடர்ச்சியா பார்க்கணும். 6:156, 57, 58. இப்ப தீன்களுடைய அந்த உம்மத்துடைய விஷயத்துக்கு ALLAH சொல்றான், எங்களுக்கு முன் சென்ற இரு கூட்டத்தாருக்கு தான் வேதம் வழங்கப்பட்டிருந்தது. அவர்கள் எதனை படித்தார்கள் கற்பித்தார்கள் என்பது பற்றி எல்லாம் எங்களுக்கு எதுவும் தெரியாது. அவங்க என்ன பேசினாங்க அதெல்லாம் எங்களுக்கு தெரியாதுங்க. பனி இஸ்ராயலாம் அவங்க வந்தாங்களாம் போனாங்களாம் அந்த கதையெல்லாம் எங்களுக்கு வேணாம். எங்க மேட்டர் என்னன்னு பேசுங்க. நம்ம பேசுற மாதிரியே இருக்கு பாருங்க. எங்க விஷயம் என்ன அதை பேசுங்க. மூசா நபி காலத்துல அவன் தாலுத்து வந்தா என்ன, தண்ணி குடிச்சா என்ன, குடிக்காட்டி என்ன, எங்க மேட்டர் பேசு என்று தெரியாது, எங்களுக்கு தெரியாது, எதுவும் தெரியாது என்று இனி நீங்கள் கூற முடியாது. அல்ல நம்மளை பார்த்து சொல்றான், பாவா இந்த பஞ்சு டயலாக் பேசிட்டு நீங்க தப்பிக்க முடியாது, அடுத்தது நம்மளுக்கு இருக்கு. எங்கள் மீது வேதம் இறக்கி அருளப்பட்டிருந்தால் அவர்களை விட நல்ல முறையில் நேர்வழி நடப்பவர்களாக விளங்கியிருப்போம் என்றும் இனி நீங்கள் சாக்கு போக்கு கூறிட முடியாது. எங்களுக்கு ஒரு வேதம் கொடுத்திருந்தா உம்மத்துனா என்னன்னு நாங்க காட்டியிருப்போம். கிலாபத் கிலாபத்துங்கிறீல்ல, கிலாபத்துனா என்னன்னு உலகத்துக்கு நாங்க கிளாஸ் எடுத்திருப்போம், எங்க பர்ஃபார்மன்ஸ் அந்த மாதிரி அப்படின்னு சொல்லி நாங்க ஜம்பம் பேசியிருப்போம்னு சொல்லி ALLAH சொல்றான். அப்படி பேசிடக்கூடாது, நீங்க எல்லாம் வாயில அப்படி டயலாக் அடிச்சிடக்கூடாதுங்கிறதுக்காக ALLAH என்ன பண்றான், உங்கள் இறைவனிடம் இருந்து தெளிவான சான்றும் பையினாத்தும் வந்துருச்சு, நேர்வழியும் ரசூலா வந்து செஞ்சும் காமிச்சிட்டாங்க, அருட்கொடையும் ALLAHவுடைய தீன் தீன் முழுமையாச்சுன்னா என்ன, அக்மல், அதாவது என்னுடைய தீனை முழுமையாக்கி விட்டேன், என்னுடைய அருட்கொடையை பூர்த்தி செய்து விட்டேன், அருட்கொடையும் உங்களுக்கு கொடுத்துட்டேன், அதாவது முழுமைப்படுத்தப்பட்ட தீனா. எப்படி யூதன் நம்மளை பார்த்து பொறாமப்படுறான், ஆனா என்ன வச்சிருக்கோம்னே தெரியல பாருங்க. நம்ம கையில வச்சிருக்கிறது பார்த்தா அவன் பொறாமப்பட்டே இருக்கான். நாம அதை எடுத்து இப்படி சொறிகிறோம், இப்படி வைக்கிறோம், பாக்கெட்ல போடுறோம், பல்லு விளக்குறோம், தூக்கி கீழே போடுறோம். அவன் கீழே நம்ம வச்சா எடுத்துட்டு ஓடிடலாம்னு பார்க்கலாம். நம்ம வைக்கவே நமக்கு அது கையில வச்சிருக்கோம், அது யூஸும் பண்ண மாட்டேங்கிறோம், கையிலே வச்சிருக்கோம். அது தீனு அருட்கொடை, ALLAHவுடைய நியாமத்து பெற்ற முழுமையாக்கப்பட்ட தீனு உங்களிடம் வந்துள்ளன. ALLAH அடுத்து சொல்றான் பாருங்க, இனியும் இனிமேலாவது எவனா வாயை பேசுனீங்க, எவன் ALLAHவின் வசனங்களை பொய்யானவை என வாதிட்டு ரசூல்லாம் இஸ்லாத்தை கத்துக் கொடுக்கறதுக்கு வரல, எங்களுக்கு அரசியல் கிளாஸ் எடுக்கிறதுக்கெல்லாம் வரலன்னு எவனா வாய் பேசுனீங்கன்னா ALLAH சொல்றான், வாதிட்டு அவற்றை புறக்கணித்தானோ. எங்களுக்கு எங்க பத்ர எங்க கடமை, ஏங்க நீங்க வேற நோம்பு தான் கடமை, பத்ர கடமையான நோம்பு கடமையா, போன வழியில கடமையான நோம்பு கடமையா, போனது வந்ததெல்லாம் கடமை இல்லையா? எப்படி இருக்கு? போகும்போது தான் பத்ரு போர்ல வச்சுதான் நோம்பு கடமையாகப்படுது, போன வழியில வந்தது கடமை. பஸ்ல டிக்கெட் எடுக்கிறது கடமையா, ஊர் போய் சேர்றது கடமை இல்லையா? டிக்கெட் கடமை நிலவரத்துல இறங்கிட்டான். ஏன் கோயம்புத்தூர் போக சொன்னீங்க, டிக்கெட் கையில வச்சிருக்காங்க. டேய் ஈரோட்லயே நின்று இருக்கடா, அங்கெல்லாம் வேலை வச்சா அப்படின்னா அங்க போக சொல்லி எங்க சொன்னீங்க, ரசூலா டிக்கெட் வாங்கணும்னு பார்த்தோம், நாங்களும் டிக்கெட் வாங்கிட்டோம், கையில டிக்கெட் வச்சிருக்கோம் அப்படின்னு உட்காந்தோம். டிக்கெட் வாங்கிட்டு இறங்கிட்டோம் ஈரோன்ற மாதிரி. ALLAH சொல்றான், அப்படி புறக்கணித்தனை விட அக்கிரமக்காரன் யார்? இப்ப முன்னாடி பஞ்சு டயலாக் அடிச்சிருக்கோம், யாரு? அவங்க ரெண்டு பேர்த்த பத்தி எல்லாம் பேசாதீங்க. இந்த யூதர்கள் இதை நிராகரிச்சாங்க, கிறிஸ்தவர்கள் அதை பண்ணாங்க, அதெல்லாம் பேசாதீங்க. எங்க விஷயம் என்ன அதை பேசுங்க. எங்களுக்கு வந்து வந்து ALLAH சொல்றான், அதுக்கு அக்கிரமக்காரர்கள் எவர்கள் நம்முடைய வசனங்களை புறக்கணிக்கிறாரோ, இதெல்லாம் கண்டுக்கிறியா? 8வது அத்தியாயம் தூக்கி போட்ட, 9வது அத்தியாயம் தூக்கி போட்ட, 57 47 தூக்கி போட்ட, பகராவை தூக்கி போட்ட, ஆல இம்ரான் தூக்கி போட்ட, வெறும் ஒரு 54 வசனம் வச்சிருக்க. தொழுகை நிலைநாட்டுங்கள், ஜக்காத்தை கொடுங்கள், தொழுகை நிலைநாட்டுங்கள், ஜக்காத்தை. மீதி வசனம் எல்லாம் கிடக்கட்டும் கிடக்கட்டும் பார்க்கலாம். அவர்கள் புறக்கணித்த காரணத்தால் இழிவான தண்டனையை நாம் அளிக்கிறோம். நமக்கு என்ன இருக்கான்? யூதர்கள் எப்படி இன அழிப்புக்கு காரணமானாங்களோ அதே மாதிரி ஒரு சுளுக்கு யாருக்கு இருக்குங்கிறான். அப்ப அதே அசாப் நமக்கு இருக்கு. இப்ப நமக்கும் தவணை வேணும்ல, டைம் லிமிட் இருக்குல்ல, எப்போ வரைக்கும் நமக்கு லிமிட், அவர்களுக்கு எப்போ வரைக்கும் லிமிட் அப்படின்னு சொல்லி இருக்குல்ல. அதுதான் அல்லாஹ் இங்க சொல்றான். 6:158 பாருங்க. என்ன, இப்போதும் அவர்கள் தங்கள் முன்னால் வானவர்கள் வந்து நிற்க வேண்டும், அல்லது உம் இறைவனே வர வேண்டும், அல்லது உம் இறைவனின் சான்றுகளில் சில வெளிப்பட வேண்டும் என்றுதான் எதிர்பார்க்கிறார்களா? என்னப்பா இன்னும் அந்த காலத்து பேச்சே பேசிட்டு இருக்கிறீங்க. அற்புதம் வேணும், நேர்ல வந்து அல்லாஹ்வே வரணும், சான்று ஏதாவது பெருசா காட்டலாம் பெருசா காட்டலாம் பெருசா காட்டலாம்னு கேக்குறீங்களா? quranல இருக்கிற டீட்டெயில் உங்களுக்கு பத்தல, ரசூலுல்லாஹ்வுடைய வாழ்க்கையில் இருக்கிற டீட்டெயில் உங்களுக்கு பத்தல, கிலாஃபத்துக்காக என்னென்ன செஞ்சாங்கிறது உங்களுக்கு பத்தல. உங்களுக்கு நல்லா தெளிவா உங்களுக்கு புரிய வைக்கணும். புரிஞ்சா நாளைக்கே நீங்க அமெரிக்கா கிழிச்சிருவீங்க, அப்படிதானே அப்படிங்கிறாங்களா? அப்படியே பண்ணிடுவீங்க அப்படிதானே அப்படின்னு சொல்றான். அப்படியே சில வெளிப்பட வேண்டும் என்று எதிர்பார்க்கிறீர்களா? ALLAH சொல்றான், அப்படி உன் இறைவனின் சான்றுகள் வெளிப்படும் நாளில் முன்னரே நம்பிக்கை கொள்ளாதவருக்கு, அந்த நம்பிக்கை கொண்டிருந்தும் அதனுடன் யாதொரு நன்மையும் சம்பாதிக்காதவருக்கு அவருடைய நம்பிக்கை எவ்வித பயனையும் அளிக்காது. எனவே நபியே நீர் கூறும், நீங்கள் எதிர்பாருங்கள், நானும் எதிர்பார்க்கிறேன். புரியுது? அந்த வசனத்துக்கு அப்படியே மேட்ச் ஆகுதா? அமல் ஈமான் கொண்டிருந்தாலும் ஏற்கப்படாது. ஈமான் வந்ததுக்கு அப்புறமும் அமல் செய்யாம நீங்க பாட்டு கிலாபத்துக்கு ஒண்ணுமே நம்பிக்கை கொள்ளாம ரசூலா பேர்ல மௌலித் ஓதிட்டீங்கன்னா உங்களுக்கு கொடுத்துருவோம்னு நினைச்சிட்டாங்களா? ALLAH என்ன சொல்றான்? சும்மா கிடையாது. அது அப்படியே வெயிட்டிங் லிஸ்ட்ல இருக்கா அப்படின்னா ALLAH சொல்றான், வெயிட் பண்ணுங்க, வெயிட்டிங் லிஸ்ட்ல இருங்க, சுலுக்கு வரும், NRC வரும், CAA வரும், ரோஹிங்கியா வரும், உய்குர் வரும், அடுத்து இன்னும் பல விதவிதமானது வரும். இன்னும் ஆரம்பிக்கவே இல்லை. மோடி சொல்றாருல, இன்னும் ஸ்டார்ட் அப் பண்ணல, எதிர்பாருங்க, இனிமேதான் பெருசா எதிர்பார்க்க போறீங்க, எல்லாம் வரப்போகுது எல்லாம் சொல்றான், நீங்களும் எதிர்பாருங்க, நாங்களும் வெயிட் பண்றோம் அப்படின்னு சொல்லி எல்லாம் முடிச்சா. இது 6வது அத்தியாயத்துல 158. இதே 6:158 தான் அந்த சூரியன் மேற்கிலிருந்து உதிக்கிறது இல்ல. அதை பார்த்துட்டு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அம்பி சான்றுகள் வந்தாலும் உங்களுக்கு புரியாது. இன்னைக்கு இந்த உம்மத் எப்படி இருக்கு? கியாமத் நாளுடைய 10 அடையாளம் என்ன? யாஜூஜ் மாஜூஜ் எங்க இருந்து கொண்டாந்து எங்க ஃபிட் பண்றீங்க? 10 அடையாளம் எப்படி இருக்கும் தெரியுமா? ALLAH சொல்றான்ல, என்ன இன்னும் தெளிவா வேணுமா உங்களுக்கு? அந்த காலத்துல வந்த மாதிரியே வேணுமா? வராதுங்கிறோம். 10 அடையாளமும் யோசிச்சுதான் புரியணும். கண்ணுக்கு முன்னாடிலாம் எதுவுமே தெரியாது, ஒரே ஒரு அடையாளம் மட்டும் தான் தெரியும். ALLAH மேல சத்தியம் பண்ணி சொன்னாங்களா ஈசா நபி வருவாங்கன்ட்டு, அவன் வர்றதுக்குள்ள கேம் முடிஞ்சிருக்கு. அதுக்கு முன்னாடி 150 கோடியில ஒரு 140 கோடி அவுட்டு, உலகத்துல இருக்கிற முக்காவாசி நாடு அவுட்டு, ஓடி ஒண்டி பொழைச்சு சோறு தண்ணி இல்லாம பொண்டாட்டி புள்ள இழந்து நாசமா போவீங்க. அதுக்கப்புறம் ALLAH சொல்றான், நீங்களும் எதிர்பாருங்கிறாங்களா, இதுதான் நடக்க போகுது. இது வரைக்கும் இந்த உம்மத்து மறுபடியும் எழுச்சி வராது. பாவ மன்னிப்புக்கான அந்த தவணை முடிஞ்சிருச்சு, கேம் ஓவர். கடந்த ஒரு நூற்றாண்டு இதற்கான தவணை. என்னுடைய பொறுத்த வரைக்கும் இல்ல, எல்லாரும் ஓவராலா சொல்றாங்க. இக்காமத்து தீனுக்காக பாடுபட்டாங்களா, புத்தகம் எழுதுனாங்கல்ல, ஜெயிலுக்கு போனாங்கல்ல, இவங்க எல்லாம் திட்டு வாங்கினாங்களா, அவங்க எல்லாருமே சொல்லிட்டாங்க. இன்னைக்கு எல்லா அமைப்புகளும் இழுத்து மூடிட்டாங்க. யூஸ்லெஸ். இந்த உம்மத்து இனி எந்திரிக்க மாட்டேங்குது. இன்னைக்கும் எடுத்துங்க, NRC பேசுறவங்க உட்காந்துட்டு இருக்காங்க, அவங்க கிட்ட போய் ஏய் நமக்கு பிரச்சனை என்ன தெரியுமா, இது பிரச்சனை இல்ல, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஒரு தீன் இருந்துச்சு, அதை நம்ம செய்யாம விட்டுட்டோம், நம்ம குற்றத்தின் காரணமாக இப்படி இருக்கு அப்படின்னு சொல்லுங்க. உடனே அவன் வந்துட்டு அப்படியா, ஆதாரம் காட்டுங்க, எந்த அடிப்படையில் நீங்க சொல்றீங்க, அப்படிங்களா, நாளைக்கு உங்க வீட்டுக்கு வரேன், கொஞ்சம் எனக்கு புரிய வைக்க முடியுமா, இப்படியே சொல்லுவான். போடாங்க லூசு, எந்த காலத்துல என்ன பேசிட்டு இருக்கிற, எந்த பயன்லையும் கேள்விப்படவே இல்லடா.
டிஎன்டிஜே பயானம் எத்தனை கேட்டிருக்கேன், சுன்ன ஜமாத் பயான் எத்தனை கேட்டிருக்கேன். ஒரு காலத்துல வழிகாட்டுல நான் சுன்ன ஜமாத்துல இருந்தேன், அங்கேயும் எதை சொல்லல. அப்புறம் ALLAH காப்பாத்தி சில்லா 4 சில்லா போயிட்டு இருந்தேன், அங்கேயும் எதுவும் சொல்லல. அப்புறம் தான் quran ஹதீஸ் தான் சத்தியம்னு தெரிஞ்சது. ஜாக்குல இருந்தோம், அங்கேயும் சொல்லல. அப்புறம் பார்த்தா அவனுங்க பிறை வந்து வேற விஷயத்துல ஃபாலோ பண்ணிட்டு இருந்தாங்க. அங்க இருந்து வந்து நாங்க கரெக்டான தீன்ல இப்பதான் இருக்கோம், இங்கேயும் யாரும் சொல்லல. புது உருட்டா உருட்டிட்டு இருக்கிற, என்ன பேசுற? இப்படிதான் ரிசல்ட். நிராகரி இன்னைக்கு வந்து எவ்வளவு இவங்க ஸ்ட்ராங் ஆயிட்டாங்க. யாரு? மூணாவது தீன்காரங்க. ரெண்டு தீனை விட்டுருங்க, இவங்க ரெண்டு தீன் அலையில. இந்த யாஜூஜ் மாஜூஜுடைய தீன் எவ்வளவு ஸ்ட்ராங் ஆயிடுச்சு. இன்னைக்கு இந்த தீனை அழிக்கணும்னா எத்தனை கோடி muslim வேணும்? அத்தனை கோடி முஸ்லீம புரிஞ்சுக்குவானா, ஏத்துக்குவானா? அடி வாங்காம இவன் ஏத்துக்குவானா? ரத்தம் சிந்தாம இவன் புரிஞ்சுக்குவானா? நம்ம சொல்ற இவனுக்கு எப்ப புரியும்? இவன் குடும்பத்துல 8 பேர் இருந்தாலும் 4 பேர் கழியணும். 8 4 ஆச்சுன்னா அப்போ புரிவான். எந்த பொண்டாட்டிக்காக நகை சேர்த்துறதுக்கு ஓடுறானோ, எந்த குழந்தைய வந்து நல்ல ஸ்கூல் சேர்த்துறதுக்காக ஓடுறானோ, எந்த குழந்தை இன்னொரு வாடகை விட்டு சம்பாதிக்கலாம்னு எந்த வீட்டுக்காக ஓடிட்டு இருக்கிறானோ, அதெல்லாம் நக்கிட்டு போகணும். அதெல்லாம் போச்சுன்னா தலை ஒரு ஸ்டடி ஆயிரும். என்னது, நான் எங்க இருக்கேன், இது இந்தியாவா, இது ALLAHவுடைய பூமி அப்படிமா. அப்பதான் இந்தியா கிடையாதா, ALLAHவுடைய பூமியா, எல்லாமே ALLAHவுதா, ஆனா நானும் ALLAHவுதா, எல்லாமே ALLAHவுது. அடடா, லேட்டா ரியலைஸ் பண்ணுவான். இது வரைக்கும் கேம் ஓவர். அதான் ALLAH சொல்றான். இந்த சான்றுகள் வந்தாலும் அமல் நீங்க முன்னாடியே செஞ்சு பேஸ் செட் பண்ணி வச்சிருக்கணும். காமத்தீன் பேசுறவங்க கோடிக்கணக்கில் இருக்கணும், அவங்க எல்லாம் வெல் ட்ரைண்டா இருக்கணும். இந்த சமுதாயத்துல மிகப்பெரிய ரோல் அவங்க இருக்கணும். இனி எல்லாம் ஒண்ணும் உங்களால பண்ண முடியாது. ஐநா சபை கன்வின்ஸ் பண்ண போறீங்களா? இங்க இருக்கிற மீடியாவெல்லாம் கன்வின்ஸ் பண்ண போறீங்களா? இங்க தீகாக்காரங்க, இந்த கம்யூனிஸ்ட்காரங்க, இவங்க எல்லாருமே உங்க தீனை நீங்க புரிய வைக்க போறீங்களா? இஸ்லாத்துல எந்த பிரிவு நீங்க தயாரா இருக்கு இந்த தீனை புரிஞ்சுக்கிறதுக்கு? எந்த பிரிவுமே இன்னைக்கு வந்து நம்ம கிட்ட தயாரா இல்ல. இன்னைக்கும் வந்து உம்மத்து முழிச்ச பாடு இல்ல. இன்னும் ரிவர்ஸ்ல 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 போயிட்டு இருக்கான். ALLAH அதுவும் ஒரு சொல்றான், கடைசி நேரத்திலேயாவது ஈமான் கொள்ள மாட்டீங்க. ALLAH சொல்றான், கடைசி நேரத்தில் நம்பிக்கை கொண்டு அந்த நம்பிக்கை பயனளித்த யூனுசின் சமுதாயம் போன்று வேறொரு சமுதாயம் இருக்கக்கூடாதா? ALLAH கேக்குறான். இந்த காலத்துல இப்பவும் வந்து ஒண்ணு இல்லைங்க, ஒரு 10 நாள் டைம் கொடுங்க, இந்த உம்மத்துடைய தலையெழுத்தை மாத்தி காட்டலாம். எல்லா ஆலிம்களும் தௌபா செய்யணும். எல்லா ஆலிம்களும் தௌபா செஞ்சு, இத்தனை நாள் நாங்க உங்களுக்கு காமிச்ச தீனு தப்பு, எங்களுக்கே இத்தனை நாள் தெரியாம இருந்துச்சு, நாங்க அறியாமல் இருந்துட்டோம், இந்த மௌலானா மௌதூதி இவங்க எல்லாம் சொல்ற தீன் தான் சரியானது, அதன் பக்கம் நடந்தா உங்களுக்கு துனியாவிலையும் பிரச்சனை வராது, மறுமையிலும் கூலி கிடைக்கும் இவங்க சொல்லுவாங்களா? எல்லாத்துக்கும் இப்ப எது தடஞ்சா இருக்கு? இந்த ஆலிம்களுடைய கௌரவம். இத்தனை நாள் நாங்க தவறான தீன் பேசணும்னா ஊர்ல ஒரு பையன் மதிக்க மாட்டாங்கடா, என்னடா பேசுறீங்க? இப்ப இங்க எடுத்து வச்ச உடனே பிரச்சனை என்னாச்சு? மசாயில் எல்லாம் தூக்கி போடணும், அதெல்லாம் ஒரு பிரச்சனை இல்லைன்னு. இதுக்கு தான் 18 வருஷம் நோட்டீஸ் கொடுத்தோம். இப்போ நோட்டீஸ் கொடுத்து எது வேணாலும் செய்யலாம்னா இப்ப இவ்வளவு நாள் ஃபசாத் பண்ணீங்கன்னு கேட்பான். வேற ஏதாவது பிறை வந்து இப்படி பார்க்கணும் அப்படி பார்க்கணும் அப்படின்னு சொல்லி தானே இவ்வளவு பெரிய அக்கப்போர் பண்ணுவான். இப்ப வந்து பிறை ஒரு பிரச்சனை இல்லைன்னு சொன்னா கேனத்தனமா பார்ப்பானே. அப்ப ALLAHவுக்காக நம்ம வந்தோம் அப்படின்னா இதை கடந்து வரணும். நம்ம பிரச்சனை இல்லை, ஏன்னா நம்ம இதை மெயின் தொழிலா ஆக்கல. அதனால நம்ம என்ன பண்ணோம், நம்ம ரொம்ப நல்லவங்களாம் கிடையாது, நமக்கு ஒரு பெரிய கௌரவ பிரச்சனை கிடையாது, டக்குன்னு மாத்திக்கிட்டோம் டக் டப்புன்ட்டு. அதை ஃபுல் டைம் பார்த்தவொன்னே எவ்வளவு இன்சல்ட்டா இருக்கும் நினைச்சு பாருங்க.
ஊர் ஊரா பாய், எங்க ஊர்ல வந்து பிறை மீட்டிங் பேசுங்க பாய், எங்க ஊர்ல வந்து பிறை மீட்டிங் பேசுங்க பாய்ன்னு உடனே அவன் போய் பிறை பாக்குறதெல்லாம் ஒரு மேட்டர் இல்லைன்னா இப்ப எப்படி இருக்கும்? ALLAH பாருங்க எப்படி சோதனைக்கிறான், எப்படி தெரியுமா இருக்கும்? பனி இஸ்ராயல் மாதிரி இருக்கும். எங்க கிப்லா தான் பெருசுன்னு பேசிட்டு இருக்கிறவன், புரியுதுங்களா? அதெல்லாம் விட்டுட்டு இது கிப்லாவே கிடையாதுன்னா எப்படி இருக்கும்? இது கிப்லாவே கிடையாது, மக்கா தாங்க கிப்லா, எங்க வேதம் வேதமே கிடையாது, இதுதாங்க வேதம். அப்படி மாறினா எப்படி இருக்கும்? அந்த மாதிரி இருக்கும். ALLAH சொல்றான், இப்பவாவது மாற மாட்டீங்களா? 10வது அத்தியாயத்துல 98வது வசனம், கடைசி நேரத்துல நம்பிக்கை கொண்டு அந்த நம்பிக்கை பயனளித்த யூனுசின் சமுதாயம் போன்று நீங்கள் வேறு ஊர்கள் இருக்கக்கூடாதா? 11 10வது அத்தியாயம் சொல்றான். அதே 11 116 114 சொல்றான். இது என்ன தெரியுமா? பொதுவா அந்த அப்பாயின்மெண்ட் சொன்னல, இந்த உம்மத்தோட அப்பாயின்மெண்ட்டுக்கு வருது. அந்த உம்மத்துடைய சீட்டு எப்போ கிழிக்கப்படும்? இந்த உம்மத்துடைய சீட்டு பொதுவா எப்போ கிழிக்கப்படும்? கிழிச்சு டாரு டாரா தொங்க விட்டு செவுத்த காட்டி ஒரு அடி அடிச்சு எப்போ துரத்துவான் ALLAH? நீ ஆணியே புடுங்காதீங்க, புடுங்குற வரைக்கும் போதும், கட்டிங் பேர் ஓரமா வச்சுட்டு என் யூனிஃபார்ம் கழட்டி வச்சுட்டு ஐடி கார்டு அங்க தொங்க போட்டு ரிசைன் பண்ணிட்டு போய்கிட்டே இருங்க. வேலை எப்படி வாங்கணும்னு எனக்கு தெரியும். ஈசா நபி வந்து வேலை செஞ்சா அது நமக்கு நல்ல விஷயம் கிடையாது, முதல்ல புரிஞ்சுங்க. மஹதி அலைஹிஸ்ஸலாம் வந்தா என்ன அர்த்தம்? காரி துப்பி அவனே ஆள் அனுப்பி செய்யறான்னு அர்த்தம். நாம ஒழுங்கா செய்யலைன்னு அர்த்தங்க. மஹதி அலைஹிஸ்ஸலாம் வர நமக்கு பெருமை இல்லை, அசிங்கம். நம்ம வேலையை செய்யல, கடைசியா ஏன் ஆள் அனுப்பி தான்டா செய்ய வேண்டியது வச்சுட்டீங்களா பாவீங்களா அப்படிங்கிறான். கடைசியா ஒரு நபிய ரசூல் அனுப்பித்தான் நீங்க வேலை செய்வீங்களா அப்படிங்கிறான். இதுல ALLAH சொல்றான் பாருங்க, 116 17 பூமியில் ஃபசாது செய்வதை தடுக்கக்கூடியவர் நல்லவர்கள் உங்களுக்கு முன் வாழ்ந்து சென்ற சமுதாயங்களில் இருந்திருக்க வேண்டாமா? ஃபசாது தடுக்கணும், இதான் பாவா அமலு. அமலுனா வேற எல்லாம் அமல் கிடையாது, அதுவும் அமல் தான். அது செய்யறதுக்கு இது தேவை. ஃபசாது தடுக்கணும்னா தொட நடுங்கும், ஃபசாது தொடங்கணும்னா காலெல்லாம் கிருங்கும். அது கால் ஸ்டெடியா நிக்கணும்னா 10 நிமிஷம் ஸ்டெடியா நின்று பிராக்டிஸ் பண்றதுக்கு தான் தொழுகை. அதுலதான் ALLAH ஒருத்தன் இருக்கான், நமக்கு மவுத்துன்னு ஒண்ணு இருக்கு அப்படிங்கறதான். ஃபசாது செஞ்சோம்னா நம்மள ஃபசாதை தடுத்தோம்னா நம்மள பட்னி போடுவான், ஜெயில அடைச்சு வச்சு பட்னி போடுவான். அதை பிராக்டிஸ் பண்றதுக்கு தான் நோன்பு. ஃபசாது செய்யறதுக்கு போனா பலாயிரம் கிலோமீட்டர் நடந்து போக வேண்டியது வரும், அதுக்கு தான் ஹஜ் போடா அப்படிங்கிறான். அது ஃபசாதை தடுக்கிறது அந்த அமல்கள் எல்லாமே. இந்த அமல் வேற எதுவுமே கிடையாது. ஃபசாது தடுக்கணும்னா அவ்வளவு ட்ரைனிங் வேணும். அந்த ட்ரைனிங் தான் இதெல்லாம் சொல்றான். அக்கிரமம் செய்து கொண்டிருந்தவர்கள் யார்? இது அக்கிரமம் செய்து கொண்டிருந்தவர்கள் ஃபசாத் செஞ்சவங்க இல்ல, தடுக்காம விட்டவங்க. அதை சொல்றான்ல, இந்த அக்கிரமம் செஞ்சுட்டு இருந்த பாவிகள் தங்களுக்கு வழங்கப்பட்டிருந்த சுகபோக வாழ்க்கையில் மூழ்கி கிடந்தார். இவன் பாட்டு கடையை திறந்தான், வீட்டுக்கு போனான், ஸ்கூல்ல போய் பிள்ளைய விட்டான், கூட்டிட்டு வந்தான், தீன் ஒண்ணு இருந்துச்சுன்னு வச்சுக்கிட்டு இவன் நாக்கு வலிச்சுட்டு உட்காந்துட்டு இருக்கிறான். ஃபசாது பண்றவன் பண்ணிட்டே இருக்கிறான். டாஸ்மாக் நாலாச்சு, இவன் பாட்டுக்கு கடை இவன் ரெண்டு பண்ணான். டாஸ்மாக் 10ஆச்சு, இவன் இன்னொரு வீடு கட்டினான். டாஸ்மாக் 100 ஆச்சு, இவன் பாட்டுக்கு வேலையை போயிட்டே இருக்கிறான். ஃபசாது பாட்டுக்கு பெருகிட்டே இருக்குது, இவன் ஒண்ணுமே பண்ணல. ALLAH சொல்றான், சுகபோக வாழ்க்கையில் மூழ்கி கிடந்தார்கள், மேலும் குற்றவாளிகளாக இருந்தார்கள். மேலும் உம்முறை இறைவன் எந்த ஊரையும் அவ்வூர் மக்கள் சீர்திருத்திக் கொண்டு இருக்கும் போது நியாயமே இல்லாமல் அழித்து விடக்கூடியவன் இல்லை. ஏன் இந்த ஊரை அழிக்கிறான்? ஏன் நம்ம ஊர்களை புடுங்கினான்? ஏன் muslim குடியிருப்புகள் கொளுத்தப்படுது? சீர்திருத்தம் பண்ணல. சீர்திருத்தம்ங்கிற பேர்ல எதை செஞ்சோம்? மசாயில போய் சீர்திருத்தம்ங்கிற பேர்ல அது இன்னொரு பசாது, அது சீர்திருத்தம் இல்ல. அது எது? இவன் ஒழுங்கா ஆட்லிங்கோ, அவன் நீட்லிங்கோ, இவர் அதை பண்ணலீங்க, இவர் இதை பண்ணலீங்கன்னு சொல்லி சீர்திருத்தம் நாங்க பண்ணிட்டு இருக்கோமா? அதை காமிச்சு இன்னைக்கும் பாருங்க எந்த அளவுக்கு நாம குருட்டு சமுதாயம் ஆயிட்டோம்னா எது சீர்திருத்தம் எது ஃபசாதுன்னு கூட புரியாது போச்சு. சீர்திருத்தம்ங்கிற பேர்ல ஃபசாதும், ஃபசாதுங்கிற பேர்ல சீர்திருத்தமும் நினைச்சிட்டு இருக்கிறோம். இப்போ இதுல பாத்தீங்கன்னா இப்போ தௌபாவுடைய டெட்லைனு யூதர்களுக்கு அந்த மேற்கத்திய கலாச்சாரத்தை அவங்க அடாப்ட் பண்ண உடனே முடிஞ்சிருச்சு. நமக்கு எப்ப முடிஞ்சது?
நமக்கும் உம்மத்தாக இந்த உம்மத்துக்கு ஒரு சுளுக்கு இருக்குல்ல, ரசூலா சொன்னாங்களா, அரபுகளுக்கு கேடுதான், அரபுகள் முற்றிலும் அழிக்கப்படுவாங்க. ரசூலா இன்னொரு நற்செய்தி சொன்னாங்க, இந்த பூமியில ஒரு சமுதாயமா இருக்குல்ல, குறைஷிகள் எப்படிப்பட்ட சமுதாயம், 5000 வருஷமா வாழ்ந்துட்டு இருக்காங்க, இது வரைக்கும் எந்த இனமும் ஒட்டுமொத்தமா அழிக்கப்படல. ரசூலா சொல்றாங்க, எனக்கு முதல்ல வந்து என்கிட்ட சந்திக்கிறது குறைஷிகள் தான் வருவாங்க. ரசூலா சொல்லியிருக்காங்க, குறைஷிகள் தான் ஃபர்ஸ்ட் என்கிட்ட வருவாங்க. ஏன் குறைஷிகளுக்கு ரசூலா சொல்லிட்டு போன வேலை அந்த மாதிரி, நீங்க சத்தியத்துல இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு ALLAH உதவி செய்வான், நீங்க வழி தவறும் போது ALLAH உங்களை சாவடிச்சிருவான். இன்னைக்கு குறைஷிகளுடைய நிலைமை என்ன, கக்கு சும்மா கொண்டு ஏசி போட்டு உட்காந்துட்டு இருக்கான். இங்க சவுதி அரேபியால போனீங்கன்னா சுகபோக வாழ்க்கை அப்படிங்கிறாங்கல்ல, அதை விட ஒரு சுகபோக வாழ்க்கை வேற எதுவுமே இல்லை. இன்னைக்கு வந்து சுகபோகமா வாழ்றது பிரச்சனை கிடையாது, வேலை செய்யாம வாழ்றது தான் பிரச்சனை. அல்லாஹ்வுடைய தீனுக்காக எந்த ஒரு வேலையும் செய்யாம ஏசி மாட்டக்கூடாதா, சோஃபால உட்காரக்கூடாதா, கார் வச்சிருக்க கூடாதா, வைக்கலாம். அப்ப தீனுக்காக எதையுமே பண்ணாம இருக்கிறது தான் இங்க ALLAH வந்து குற்றம் பண்ணுகிறான். முழு நேரமும் வாழ்க்கைக்காகவே ஒர்க் பண்ணிக்கிறது. காலையில இருந்து எந்திரிச்சா ஷெடியூல் எடுத்து நீங்களே போடுங்க, ஒவ்வொருத்தரும் சார்ட் போடுங்க, அதுல எங்கேயாவது தீன் வருதான்னு பாருங்க. காலையில 7 to 9 தீன் வருதா, 9 to 5, அப்புறம் 5 to மறுபடியும் நைட்டு 9, மறுபடியும் நைட்டு 9 to அடுத்த நாள் காலையில 9. இதுல தொழுகையெல்லாம் விட்டுருங்க, தொழுகை தீன் சம்மந்தம் கிடையாது, தனியா விட்டுருங்க. அது ஈமான், அது வேலையே, அது அமலே கிடையாது. அதை கொண்டு போய் அமல்ல ஃபிட் பண்ணி தான் நம்ம ஏமாந்துட்டு இருக்கோம். அது தொழுகை தனி. நீங்க 5 நேரம் சுன்னத்தான தொழுகை தொழுது தாஜ் தொழுதா கூட அக்கௌண்ட்ல வராது, அது அமல் நற்செயல் கிடையாது, அது ஈமான், அது கம்பல்சரியில வந்துடும். எங்க தீனுக்காக நம்ம என்ன செஞ்சிருக்கோம்னு பாருங்க. ஒண்ணுமே பண்ணலன்னா ALLAH சொல்றான்ல, அந்த குற்றவாளிகள் இந்த அமல்கள் அழிச்சிருவாங்க. தொழுகைக்கு கூலி அப்பதான் கிடைக்கும். எதுக்கு? ALLAHவுடைய தீனுக்காக எஃபர்ட் போட்டு உழைக்கும் போதுதான் தொழுகைக்கு வெயிட் கிடைக்கும். இல்லைன்னா தொழுகை நம்பர்ஸ் இருக்கும், கொண்டு போய் தட்டில் வச்சோம்னா தட்டு ஆடாது, இன்னும் நிற்கும். இப்ப நம்ம பூமியில எந்த தீமையும் பார்த்து நம்ம ஆள் இல்ல, அது மாதிரி நம்ம தட்டும் ஆடாது, கலங்காது, அது பாட்டுக்கு அப்படியே நின்றுட்டு இருக்கும். ஏன்னா இந்த நம்முடைய டெட்லைன் ரசூலா சொல்றாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா muslimலயும் இருக்கு, முஸ்னத் அகமதுலயும் இருக்கு, இது ஒரு சில்சிலத்து சஹியாலையும் இருக்கு. 2552, 5240, muslimல 7398. இந்த ஹதீஸ் என்னன்னா, 6 விஷயங்களுக்கு முன்னால் அமல்களில் வேகம் காட்டுங்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. நம்பர் 1, சூரியன் மேற்கிலிருந்து உதிப்பது. அதே செக் பாயிண்ட் டெட்லைன் தான் நமக்கும் வச்சிருக்காங்க. அடுத்தது தஜ்ஜால், அடுத்தது புகை மூட்டம், அடுத்தது பிராணி, அடுத்தது அஞ்சாவது சொல்றாங்க அயோக்கியர்கள் மதிக்கப்படுவது. நாய் பேயெல்லாம் அரசியல்வாதியாகி தியாகி ஆயிட்டானா நமக்கு என்ன வேலை இப்போ? இனி போய் நாம இவங்களோட போட்டி, இவங்களோட அரசியல் சாக்கடை ஆக்கிட்டாங்க. லைட்டா 2 சொட்டு டிராப் விழும் போதே நம்ம இறங்கி இருந்தோம்னா சுத்தம் பண்ணிருக்கலாம். பன்னிங்கெல்லாம் இறங்கி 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 சாக்கடை பண்ணி நாரி நாத்தம் பண்ணதுக்கு அப்புறம் இப்ப வெளியே நின்று நாறுது நாறுதுன்னு அந்த பன்னிங்கிட்ட இப்ப கூப்பிட்டு நம்ம மேல அந்த பன்னிங்களை ஏறிட்டு இது எவ்வளவு பெரிய கேவலம் நீ. ஆனா அவங்க வந்து நமக்கு வழி காமிக்கிறாங்க, எங்ககிட்ட ஒரு பொந்து இருக்கு ட்ரை பண்றீங்களா அப்படிங்கிறாங்க. எங்ககிட்ட ஒரு பொந்து இருக்கு ட்ரை பண்றீங்களா? ஓ பண்ணிடலாமே, ஆல்ரெடி 72 ட்ரை பண்ணியிருக்கோம், பனி இஸ்ராயல் வந்து உங்களுக்கு காட்டுங்க. அடுத்த ஒரு தமிழ் தேசிய பொந்து ஒண்ணு வெயிட்டிங்ல இருக்கு, அதையும் பூந்து பார்த்துட்டு வெளியே வந்துட்டோம்னு வைங்க, அல்ஹம்துலில்லாஹ் முழு லானத்துக்கு ALLAH லானத்தை வாங்குறதுக்கு நம்ம ரெடி ஆயிருவோம். ஆனா ஒரு பொந்து மட்டும் நுழையவே மாட்டேங்கிறோம். எது ரசூல்லா காமிச்ச பொந்து, இதுல பூரா கத்துனா இந்த பொந்து எங்களுக்கு செட் ஆகாதுங்க அப்படிங்கிறாங்க. இது பொந்தே கிடையாதுங்கிறாங்க. இதை தவிர வேற எதை வேணாலும் ட்ரை பண்றாங்க. ALLAH ரசூல்லா பாருங்க என்ன சொல்றாங்க, கேடு கெட்டவர்கள் மதிக்கப்படுவது. அப்ப இது எதை பேசுதுன்னு தெரியுதா?
அரசியல் பேசுதுன்னு தெரியுதா இல்லையா? அமல்கள்லாம் ரசூலா எதை சொன்னாங்க? அமல் செஞ்சீங்க, அப்புறம் நாய் பேய்லாம் அரசியல்வாதின்னு ரோட்டுக்குள்ள சுத்திட்டு இருக்கோம், அப்புறம் நீங்களும் அரசியல்வாதின்னு சொன்னா உங்க ரெண்டு பேருமே கம்பேர் பண்ணுவாங்க. நாங்க நல்லது செய்ய போறோம் இப்ப சொல்லுங்க. ஆமா ஆமா நீங்க நல்லது, ஆல்ரெடி ஒரு குரூப்பே நிக்குது, போய் லைன்ல நில்லுங்க, நீங்க என்ன நல்லது பண்ணி இப்ப தேர்தல் அறிக்கை கொடுங்க, நீங்க ஒரு 10 அவன் கொடுப்பான், அதுல பாத்தீங்கன்னா தேனார் பாலம் ஓடிட்டு இருக்கும். quran ஒரு தேர்தல் அறிக்கை கொடுங்க, எப்படி இருக்கும்? பார்க்கலாம் பார்க்கலாம் வைங்க, எவ்வளவு தருவீங்க ஓட்டுக்கு அப்படிமா. டேய் இல்லடா இதெல்லாம் நாங்க நிஜமாலுமே பண்ண போறோம் அப்படிமா. நிஜமாலுமே பண்ணுவீங்க இவங்க மாதிரி அப்படிதானே அப்படிமா. ஏ நாங்க நல்லவங்கடா. ஆமா ஆமா எடப்பாடி பழனிசாமி அதுதான் சொன்னாரு, நீயும் அதுதான் சொல்ற. டேய் சத்தியமாடா அப்படிமா, நாங்க ஆன்மீக அரசியல்ரா இதானே தெரியும் தலைவர் சொல்லியிருக்காருமா. டேய் இல்லடா நாங்க மத அரசியல் RSS பண்ணதுல அதானே எங்களுக்கு தெரியும் அப்படிமா. எப்படி இப்ப புரியும்? இப்ப கேம் ஓவர் ஆயிடுச்சா? இப்ப இன்னைக்கு உம்மத்தை ரெடி ஆகி அரசியல் இயக்கம் ஒண்ணு கொண்டு வந்து மக்கள்கிட்ட போய் மீட்டிங் தெரு தெருவா போட்டு பூத் கமிட்டி வச்சு இவங்களெல்லாம் ஒத்துக்க வச்சு ஓட்டு போட வச்சு தலை சுத்துதா? முடிஞ்சு போச்சு தௌபாவுடைய வாசல். இந்த உம்மத்தை அழியும், நீ ஒன்னும் பண்ண முடியாது. சீட் பெல்ட் போட்டுட்டு உட்காந்துக்க வேண்டியதான். இந்த ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுன்னா வண்டி கண்ட்ரோல் போயிடும், புரியுங்களா? பிரேக் வேறு கட்டு, ஸ்டேரிங் இப்படி இப்படின்னா கையில வந்துருச்சு, கீர் ராடு இப்படின்னா வந்துருச்சு. அடுத்து களிமா சொல்லிட்டு உட்காந்துக்க வேண்டியதான். டெல்லி மாதிரி வந்து போட்டாங்கன்னா ஃபர்ஸ்ட் எங்க வீட பாருங்கப்பா, டக்குன்னு கொளுத்துறது கொளுத்துறீங்கன்னு சொல்ல எல்லாரையும் வேணாலும் லைனா கொளுத்திட்டு போங்க, ஒன்னும் இங்க சீர்திருத்தம்லாம் பண்ண முடியாது. மிகப்பெரிய ரத்தாறு ஓடும். இப்ப ஆறாவது பாத்தீங்கன்னா ரசூலா சொல்றாங்க மறுமை நாள். இது வர முன்னாடியாவது கொஞ்சம் இப்படி ஒரு தீன் நான் கொடுத்தேன்னு சொல்லிருக்கடா, எப்படி இருக்க மாதிரி. இந்த ஆறாவது வர்றதுக்கு முன்னாடியாவது கொஞ்சம் ரெடி ஆயிருங்கடா அப்படிங்கிறாங்க. 6 விஷயம் வர்றதுக்கு முன்னாடி செஞ்சா அமலு, இல்லைன்னா ஒன்னும் அமல்லாம் வேஸ்ட்டுங்கிறாங்க. அந்த தஜ்ஜாலு பிராணி இருக்குல்ல புகை மூட்டம், அதெல்லாமே சொல்ல அது அடுத்த இது வரும்போது அது டீட்டெயிலாக பார்த்துருவோம் அடுத்த கிளாஸ்ல. புகை மூட்டம் தஜ்ஜாலு, தஜ்ஜால் பார்க்க முடியாது, புகை மூட்டமும் பிராணி மூட்டமும். ஏன்னா பிராணி வந்து கொஞ்சம் பெரிய சமாச்சாரம் அது பிராணி. அது பார்த்துட்டு அதுக்கப்புறம் ரசூலா இன்னொரு ஐஸ்ல சொல்றாங்க மரணம், செத்து தொலைஞ்சிட்டீங்கன்னா. அடுத்து சொல்றாங்க நோய், கை காலெல்லாம் அப்படி அட்டாக் ஆயிருச்சுன்னா முடிஞ்சு போச்சு, என்ன அமல் செய்ய முடியும், சுத்த கேம் ஓவர் ஆயிரும். இதுக்கு முன்னாடி ஏதாவது செய்யறதா இருந்தா செய்யுங்க, இல்லைன்னா அதுக்கு மேல செஞ்சீங்கன்னா ஒன்னும் யூஸ் இல்லைன்ட்டாங்க. அந்த அடிப்படையிலும் என்னாச்சு, நம்முடைய தௌபாவுடைய வாசல் உம்மத்துக்காக அடைக்கப்பட்டுருச்சு. தனிநபர் தௌபா இருக்கு, தனிநபரா நாம இன்னைக்கு பாவ மன்னிப்பு கேட்கலாம். இறைவா இத்தனை நாள் அல்லாஹ்வுடைய தீன் எதுங்கிறது தெரியாம இருந்தது, நாங்க குற்றம் இழைச்சோம், அதற்குண்டான நல்லா அதுக்கு கண்டிஷன் வைக்கிறேன்ல, யார் மார்க்கத்தை மறைச்சாங்களோ அவங்க என்ன பண்ணணுங்கிறான், தெளிவுபடுத்தணுங்கிறான். ரெண்டாவது அத்தியாயத்துல வரும்ல, மார்க்க தீனை யார் மறைச்சிட்டு இத்தனை நாள் இஸ்லாம்னு யாரெல்லாம் சொல்லிட்டு ஊருக்குள்ள ஃபித்னா பண்ணிருந்தீங்களோ அவங்க எல்லாம் கத்தி கத்தி சொல்லுங்க, நாங்க சொன்னதெல்லாம் தப்பு, இத்தனை நாள் நாங்க உங்களை வழி கெடுத்துட்டு இருந்தோம், இத்தனை நாள் நாங்க உங்களுக்கு தவறான வழி காமிச்சோம், எங்களை மன்னிச்சிருங்க, எங்களுக்கே தெரியாம இருந்துச்சு, அல்லாஹ் விளக்கத்தை கொடுத்தான், அதனால நாங்க இப்ப சொல்லிட்டு இருக்கிறோம் அப்படிங்கிற இந்த தௌபாவை செஞ்சோம்னா தனிநபரா தப்பிக்கலாம். பூமியில சாவறது ஒண்ணும் பண்ண முடியாது, இனி வந்து எழுச்சி எல்லாம் கிடையவே கிடையாது, தப்பிச்சிடலாம். அப்ப நற்செயல் செய்யணும் அப்படின்னு சொல்லி ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. நற்செயல் எதுங்கிறது ரெண்டாவது அத்தியாயத்துல 177 வசனத்துல பாத்துங்க, நன்மை என்பது அப்படின்னு சொல்லி ALLAH ஒரு பட்டியல் போடுவோம். அப்ப 22வது அத்தியாயத்துல 78வது வசனம், இது ரெண்டு தான் நற்செயல். ALLAH சொல்றான் அறப்போர் செய்ய வேண்டிய விதத்துல செய்யுங்க, உழைக்க வேண்டிய விதத்துல உழைங்க அப்படின்னு சொல்லி ALLAH சொல்றான். இந்த ரெண்டு விஷயம் செஞ்சு ALLAHவுடைய தீன் இந்த பூமியுடைய சட்டமாக இருக்கணும், இந்த பூமியில நடைமுறையில் இருக்கக்கூடிய சட்டமாக இருக்கணும். அதற்காக பாடுபடக்கூடியதான் நற்செயல். அது இந்த நிகழ்வுக்கு முன்னாடி நாம செஞ்சிருந்தா, அல்லாமா இக்பால் சொல்லும் போதே ஓரளவுக்கு அலர்ட் ஆயிருந்தா, மௌலானா மௌதூதி கத்தும் போதே, சையத் குதுபி இவங்கெல்லாம் உயிரை கொடுத்து அந்த விஷயத்தை செய்யும் போதே, ஹசனுல் பன்னா இவங்கெல்லாம் சொல்லும் போதே உம்மத்தை அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணியிருந்து ஒரு பெரிய ஒரு கிலாஃபத்தை ஏற்படுத்தியிருந்தா இன்னைக்கு அவன் RSS காட்டும் போது நம்மள்ட்ட கிலாஃபத் இருந்திருக்கும். இது வேணுமா இது வேணுமான்னு கேட்டா மக்கள் எதை தேர்ந்தெடுத்திருப்பான்? கண்ணை மூடி நம்மளை தேர்ந்தெடுத்துட்டான். சொரணையே இல்லாத இவர்கள் மத்தியில நாங்க எப்படி போய் நீங்க போய் தாவா செய்ய போறோம்? காஃபிர்லாம் போய் அரசியல் islam சொல்லக்கூடிய அரசியல் பேசுறதுக்கு உண்டான சூழ்நிலையே போயிருச்சு. காரி துப்பிடுவாங்கன்னு தெரியுது. அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை வந்துருச்சு. ALLAH அதற்குள்ளால நமக்கு வந்து அந்த வேலை செய்யக்கூடிய அந்த பாக்கியத்தை ALLAH நமக்கு கொடுக்கணும். அப்ப கடைசியா ஒரு அந்த உலகம் அழிக்கப்படுற அந்த ஒரு நான் சொன்னல, அந்த நிஜமாலுமே இந்த சூரியன் இங்க இருந்து வருதுன்ட்டு அதுவும் வந்து நடக்கும். அது வந்து புகாரில பாத்தீங்கன்னா 7121, அப்புறம் புகாரில 6506, muslim புகாரிலே பாத்தீங்கன்னா 3199. இது muslimலயும் வருது. muslimல நம்பர் வந்து நான் எடுக்கலாம். இந்த நிலவு நடக்கும்போது பாத்தீங்கன்னா இந்த ஹதீஸ்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்ற சீக்வன்ஸ் வேற மாதிரி இருக்கு. இதுல ரசூலுல்லாஹ் என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, சூரியன் மேற்கிலிருந்து உதயமாகும், அப்போது முன்பே ஈமான் கொள்ளாத அல்லது ஈமான் கொண்டும் அதை உண்மைப்படுத்தும் விதமாக நற்செயல் எதுவும் செய்யாத எந்த மனிதனுக்கும் அப்போது நம்பிக்கை பயனளிக்காது அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த சம்பவம் சொல்றாங்க பாருங்க. அதுதான் இந்த பூமியுடைய கடைசி நாளுங்கிறது நமக்கு தெள்ள தெளிவா புரியுது. என்ன அப்படின்னா, இரண்டு பேர் தங்களின் முன்னே துணிகளை விரித்து வியாபாரம் செய்வார்கள், பேசியும் இருக்க மாட்டாங்க, அதுக்குள்ள மறுமை வந்துரும். இது அந்த ஸ்பாட்ல நடக்கிறது. அடுத்தது பாத்தீங்கன்னா, ஒட்டகத்துல ஒருத்தர் பால் கறந்துட்டு இருப்பாரு, கறந்துட்டே இருப்பாரு, மறுமை வந்துரும். அந்த தொட்டி ஒருத்தர் சரி பண்ணிட்டே இருப்பாரு, அது பண்ணிட்டே இருப்பாரு, மறுமை வந்துரும். இதெல்லாம் ஒரு நாள்ல நடக்கிற நிகழ்வு. சோ அந்த நாள் இது இந்த சூரியன் ரிவர்ஸ்ல இருந்து வர்றது எப்ப தெரியுமா நடக்கும்? அது பூமியுடைய கடைசி நாள். அப்ப அந்த மேற்கத்திய கலாச்சாரம் பின்பற்றாத ரெண்டு சூரியன் மேற்கிலிருந்து உதிப்பதுங்கிறது ரெண்டா பிரிச்சுக்கணும். ஒரு பகுதி அந்த தௌபாவுடைய வாசல், இந்த உம்மத்துக்காக அடைக்கப்படுற அந்த வாசல் வந்து மேற்கத்திய கலாச்சாரம் என்னைக்கு சக்தி பெற்றுருச்சோ, என்னைக்கு இந்த டெக்னாலஜி, ஐநா சபை, இந்த IMF, அணு ஆயுதம் இதெல்லாம் இவங்க கையில எடுத்துட்டாங்களோ, இனி நாம உம்மத்தா சேர்ந்தாலும் கிலாஃபத் கொண்டு வர முடியாதுங்கிறது ALLAH இங்க சொல்லக்கூடிய மெசேஜ். இதுதான் வந்து விஷயம். ஆனாலும் தனிநபரா நாம தௌபா செய்யலாம், ALLAH குற்றத்திலிருந்து நாம வந்து தப்பிக்கலாம்ங்கிறது இது ஒரு முக்கியமான விஷயம். இது அப்ப ரெண்டாவது சூரியன் உதிக்கிறதுங்கிறது அது பூமியுடைய கடைசி நாள். இதுலயே பாருங்க இன்னொரு விஷயமும் இருக்கு. இப்ப சூரியன் வந்து இந்த ஹதீஸ் இருக்குல்ல, இந்த ஹதீஸ் சொல்லிட்டு தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன ஓதுறாங்க, யாசினுடைய 38வது சூரா ஓதுறாங்க. இப்ப அந்த 658 ஓதல, அது வேற விஷயம். அது வந்து கிலாஃபத்து பேசுது, மிஷன்களை பேசுது, நம்ம வாய்த்தோடால் பேசுது. நாங்கெல்லாம் அந்த நீங்க இவங்க பண்ணலைன்னு என்ன இல்ல, நாங்க பண்ணிருப்போம், அதை பேசிட்டு வரும்போது சொல்றான்ல அந்த இடத்துல. இது வந்து சயின்ஸ் பேசுது இந்த சூரா இந்த. ஆனா ரெண்டுமே சூரியன் மேற்கில் இருந்து உதிக்கிற ஹதீஸ் தான். இந்த சயின்ஸ் ஒரு சுருக்கமா புரிஞ்சுங்க. எப்படின்னா, இந்த கேலக்ஸி இருக்குல்ல, இப்படி இப்படி இருக்கா, பூ மாதிரி விரிஞ்சிருக்கா, இந்த உலகம் அழியுது எப்படி திரும்ப வரும்? அந்த பூ அப்படியே ரிவர்ஸ் வரும். இந்த பூமி இப்படி பிரபஞ்சம் அப்படியே விரிவடைஞ்சிட்டே இருக்குங்க. அது புரியுமா உங்களுக்கு? கேலக்ஸி தெரியுமில்ல உனக்கு? கேலக்ஸி கொஞ்சம் கொஞ்சமா பெருசாயிட்டே இருக்கு.
இன்னும் ALLAHவுடைய படைப்பு பெருசாயிட்டே இருக்கு. அது மறுமை நாளுங்கும் போது ALLAH என்ன பண்ணுவான், வானத்தை சுருட்டுவோம்னு சொல்றான்ல quranல, அது அப்படியே ரிவர்ஸ்ல கொண்டு வருவான். அப்ப ரிவர்ஸ்ல வரும்போது சூரியன் எங்க இருந்து உதிக்கும்? புரியுதா? இப்ப சூரியன் பாருங்க, அந்த அந்த இது கூட நான் ஒரு வீடியோல போட்டிருந்தேன்ல, இந்த சூரியன் வந்து இப்படி ஓடிக்கிட்டு இருக்கும். அந்த மறுமை இந்த ஹதீஸ் இவர் பொய்யும் பாரு, யாரு டீச்சர், நம்ம பூமி சூரியன் வந்து கிழக்குல இருந்து உதிக்குது மேற்குல இருந்து உதிக்குதுன்னு உடனே இவர் சொல்லுவாரு, சூரியன் உதிக்குதாமா? உதிக்கல அப்படிம்பாரு. சூரியன்லாம் எங்கேயும் உதிக்கல, சூரியன் மறைவும் இல்ல. அப்ப இந்த ஹதீஸ் என்னது? பொய்யே. புகாரில இருந்தாலும் ஹதீஸ் தப்பு, சூரியன் உதிக்கிறதும் இல்ல மறையிறதும் இல்ல பாரு. அது வந்து தவறான விளக்கம். ஏன்னா சயின்ஸ் வந்து இன்னைக்கு சயின்ஸ் வளர்ந்துருச்சு, வார்த்தைகள் விளையாட்டு விளையாடக்கூடாது. நீங்க நியூஸ் பேப்பர்ல என்ன போடுறான்? சன் ரைஸ்ன்னு தானே போடுறான், சன் செட்டுன்னு தானே போடுறான். அவனுக்கு தெரியாது. அப்புறம் சூரியன் உதிக்கிறது மதிக்கிறது தானே. அவன் பூமியுடைய கணக்கு வச்சு தான் நம்ம பேசுறது. பூமியிலிருந்து பார்க்கும்போது உதிக்கிறது போன்று தோன்றுது, பூமியிலிருந்து பார்க்கும்போது மறைவது போன்று தோன்றுது. இதை வச்சுதான் ரசூலா பேசுவாங்க. அப்ப அந்த சயின்ஸை வச்சு அந்த வார்த்தை விளையாட்டு வச்சுலாம் விளையாடக்கூடாது. அப்ப வெள்ளக்காரனும் அதான் போடுறான், சன் ரைஸ்ன்னு தான் போடுறான், சன் செட்டுன்னு தான் போடுறான். பூமி போச்சு, சூரியன் போச்சு, சூரியன் வந்துச்சுன்னு தான் பேசுறான். அப்ப இது எப்போ நடக்கும்னு பாத்தீங்கன்னா, அந்த சூரியன் இப்படி ஓடிட்டு இருக்குல்ல, அது ஓடுறது அப்படியே ரிவர்ஸ்ல வரும். இப்ப இப்படி போயிட்டு இருக்கு, இந்த கோள்கள்லாம் இப்படி துரத்திட்டு ஓடுதுல, அது ஓடுறது அப்படியே ரிவர்ஸ்ல வரும். கேலக்ஸி அப்படியே ரிவர்ஸ்ல சுத்தும், அது அப்படியே சுத்தி மறுபடியும் ஒரு புள்ளியா மாறிடும். இப்படிதான் வந்து ALLAH வந்து அழிப்பேன்னு சொல்லி ALLAH quranல சொல்றான். வானங்களை சுருட்டுவோம்ங்கிறான், ஏடுகளை சுருட்டும் போது சுருட்டுங்கிறான், அந்த கேலக்ஸி அப்படியே சுருட்டிருங்கிறது தான் விஷயம். இந்த நிகழ்வை பார்த்துட்டு அந்த கடைசி நாள் பூமியில இருக்கிறான்ல, அப்ப கடைசியா இருக்கிறவன் எல்லாருமே கெட்டவனா தான் இருப்பான். ஹதீஸ்ல வருது இல்ல, நல்லவர்கள் ஈசா நபி ஆட்சிக்கு அப்புறம் நல்லவங்க எல்லாருமே செத்துருவாங்க. அப்ப வந்து எல்லா அடையாளமும் முடிஞ்சு போயிடும். அப்ப இருக்கிற தாயெல்லாம் என்ன பேசிட்டு போயிருப்பாங்க, ஒழுங்கா திருந்திருங்க, கடைசியா ஒரு அடையாளம் வரப்போகுது, சூரியன் மேற்குல இருந்து உதிக்கும்னு சொல்லியிருப்பாங்க. அப்ப இவனுக்கு எல்லாருமே அதை நிராகரிச்சுட்டு சுத்திட்டு இருந்திருப்பாங்க. அப்ப இந்த நிகழ்வு நடந்த உடனே ஒட்டு மொத்தமா இருக்கிறவங்க எல்லாரும் என்ன சொல்லுவாங்க, நாங்க இன்னைக்கு muslim ஆயிடுறோம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனா இந்த ஈமானு அப்போ அவங்களுக்கு ஏற்கப்படாது. அதற்கு முன்னாடி அவங்க திருந்திருந்தாலே ஒளியை தவிர வேற இது கிடையாது. அப்போ ரெண்டு சூரியன் உதிக்கிறது அப்படிங்கிற அந்த ரெண்டு விஷயமும் கரெக்டா புரியறதுக்கு உண்டான ஒரு இது. இதுல மாற்று கருத்து இருக்கிறவங்க வச்சுக்கலாம், அது ஒரு பத்தி பிரச்சனை கிடையாது. இது நம்முடைய ஒரு கருத்து, அவ்வளவுதான். இது நீங்க ஏத்துக்கிட்டே ஆகணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. ALLAH உங்களுக்கும் எனக்கும் புரியக்கூடிய பாக்கியத்தை தந்தருள்வாராக. வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.